பாராயணம் செய்தாலோ காதால் கேட்டாலோ என்ன பலன் அப்படின்னா, ருத் அப்படின்னா பாவம் அப்படின்னு அர்த்தம் வடமொழியில, ரம் அப்படின்னா போக்குதல் என்ற அர்த்தம். அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் போக்கக்கூடிய மந்திரம் தான் இந்த ருத்ரம். இந்த ருத்ரம் எதற்கான சிறப்பு அப்படின்னா, ருத்ரத்தை வரும் நம சம்பவே ஜம யோபவே நம சங்கராய ஜமயஸ்கராய ச நம சிவாய ச சிவதராய ச நம சிவாய அப்படிங்கிறது பஞ்சாட்சர மந்திரம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த பஞ்சாட்சர மந்திரமானது இந்த ருத்ரத்துல இடம்பெறுகிறது. அதனாலதான் இந்த ருத்ரமானது சிறப்பு. அந்த ருத்ரத்தை நம்ம காதால கேட்கும் போது நம்மளுடைய பாவங்கள்லாம் போறது. பாவம் அப்படின்னா நம்ம நம்ம தெரியா தெரிஞ்ச செஞ்ச பாவங்களோ தெரியாம செஞ்ச பாவங்களோ மட்டும் இல்ல, முற்பிறவில நம்ம என்னென்ன பாவங்கள் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எதற்காக சொல்றோம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு தடைகள் ஏற்படும் போது நம்மளுடைய ஜாதகத்தை போய் ஜாதக ஜோதிடத்தை காட்டுவோம். அந்த ஜோதிடர் அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பித்ரு தோஷம் இருக்கு, ஜாதகத்தை இந்த கிரகம் இந்த இடத்துல சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னா, நம்மளுடைய முற்பிறவியில என்னென்ன பாவங்கள் செஞ்சிருக்கோம், என்னென்ன புண்ணியம் செஞ்சோமோ அதற்கு ஏற்பா ஏற்றார் போலதான் நம்மளுடைய மனித பிறவியானது கிடைக்கிறது. மணிவாசகர் சொல்றார், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் மிருகமாகி பறவையாய் பாம்பாகி பேயாய் கணங்களாய் அப்படின்னு ஒரு லிஸ்டே சொல்றார். அதற்கு பிறகுதான் வந்து மனிதராய் அப்படின்னு குறிப்பிட்டார். இந்த மனித பிறவி கிடைக்கிறதுக்கு எல்லா விதமான தர்மங்களை செஞ்சா மட்டும்தான், புண்ணியங்கள் செஞ்சா மட்டும்தான் இந்த மனித பிறவி கிடைக்கும். மனித பிறவி கிடைச்சா மட்டும் போராது, அதுல எந்த விதமான இடர்பாடுகளும் கட்டங்களும் நம்மளுடைய அங்கங்களையும் இல்லாம நம்மளுடைய வாழ்க்கையில இல்லாம இருக்கணும். பாத்தீங்கன்னா இந்த கிராமம் அவ்வளவு அருமையா இருக்கு. இந்த கிராமத்துல சிவாலயம் இருக்கிறது சுவாமி இங்க வந்து இருக்கணும்னு நினைச்சிருக்காரு, நம்மளுக்கு அருள் பாலிக்கணும் அப்படின்னு. ஏன்னா நம்மளுடைய அருளாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோவில் இல்லா ஊரில் குடி குடி இருக்க வேண்டாம் அப்படின்னு. எதற்காக கோவில் இருக்கணும் அப்படின்னா, கோவில் இருக்கணும், அந்த கோவில தினந்தோறும் பூஜையானது நடைபெறணும். அந்த பூஜையானது நடைபெறும் போது முப்பத்து முக்கோடி தேவர்கள் சொல்றோம் இல்லையா, அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களும் இந்த ஆலயத்தை சுத்தியே இருப்பாங்களாம். ஆலயத்துக்கு வரும்போது அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களும் தத்தாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதனாலதான் கோவில் இருந்தா பேசக்கூடாது, கோவில் இருந்தா நம்ம வந்து சுவாமியோட சிந்தனையை பண்ணிட்டு சிவபுராணம், தேவாரங்கள், அது போல திருப்பதிகள்லாம் வந்து பாடணும், நல்லதை மட்டுமே பேசணும் அப்படின்னு கோவில் இருந்தா சொல்றது இதான் காரணம். கோவிலுக்கு போனோம் ஒரு மன நிம்மதி கிடைக்கிறது, மன மன சந்தோஷம் கிடைக்கிறது. ஒரே க பிரச்சனையா இருந்தது, கோவில் போனோம்னா இந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் தீர்வு கிடைச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டுருவோம் இல்லையா. இந்த கோவில்ல வந்து கும்பாபிஷேகம் செய்வாங்க. அதன் பிறகு தினந்தோறும் நித்திய பூஜையானது செய்ய செய்ய பாத்தீங்கன்னா அந்த சிவபெருமான் வந்து அவ்வளவு சந்தோஷம் அடைஞ்சு நம்மளுடைய கிராமங்கள்லாம் வந்து சுபீட்சமாகவும் நம்மளுடைய கிராமவாசிகள்லாம் சுபீட்சமாகவும் இருப்பதற்காக ஆலய வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வந்து ஏற்பாடு செஞ்சாங்க. இந்த ருத்ராபிஷேகத்தினால நம்மளுடைய பாவங்கள்லாம் போறது. பாவம் போனா மட்டும் போல, பாவத்தோட புண்ணியங்கள்லாம் நமக்கு வருது. நான் நம்ம வந்து ஒரு பேங்க்ல வந்து ஒரு கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த கடன் அடைச்சாதானே நம்மளுடைய சேவிங்ஸ்ன்னு ஒண்ணு பண்ண முடியும். அது போல இந்த வழிபாடுல கலந்துக்கிறதுனால நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் போறது. நம்மளுக்கு என்னென்ன வேணுங்கிறத இந்த ஆலயத்தை வந்து சுவாமி முன்ன நின்னா போதும், அவரே ஃபுல்லா ஸ்கேன் பண்ணிடுவார். எப்படி டாக்டர்கிட்ட போய் ஸ்கேன் பண்ணா நம்மளோட அங்கங்கள்ல என்னென்ன பிரச்சனை இருக்கு அதற்கான தீர்வு சொல்றாரோ, அது போல சுவாமியானவர் நம்மளுடைய வாழ்க்கையை ஸ்கேன் பண்ணி எந்த காலத்துல எந்த நேரத்துல நமக்கு என்னென்ன செல்வங்கள்லாம் வரணும் அதெல்லாம் வந்து அந்தந்த நேரத்துல கொடுப்பார். நமக்கு இன்னைக்கு என்னென்ன வேணும் கேட்க தெரியும், நாளைக்கு என்ன வேணுங்கிறது கேட்க தெரியும். இதே ஒரு அஞ்சு வருஷம் வச்சு நம்மளோட நிலைமை எப்படி இருக்குங்கிறத சுவாமிக்கு தான் தெரியும். அந்த சுவாமியானவர் சிவபெருமானானவர் நம்மளுடைய வாழ்க்கையை எப்பொழுதும் சுபீட்சமாகவும் சந்தோஷமாகவும் எப்பொழுதுமே வாழ வைப்பார். அதனாலதான் இந்த ருத்ராபிஷேகம் போன்ற கிரியைகள்லாம் ஏற்பாடு செஞ்சு இந்த உலகமானது, இந்த கிராமமானது, நம்மளுடைய கிராமத்தில் உள்ள அனைத்து குடும்பத்தினரும் சுபீட்சமாக எப்பொழுதும் நீக்கமாக நிறைந்திருக்க வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் ஆலயத்திலே ருத்ராபிஷேகமானது நடைபெற உள்ளது. இப்பொழுது எஜமான சங்கல்பமானது நம்மளுடைய கிராமமானது சுபீட்சமாக இருக்க வேண்டியும் கால காலத்திலே வேண்டிய மழைகள் எல்லாம் பொழிந்து எல்லா விதமான தானியங்களும் என்னென்ன தொழில் செய்யறோமோ அந்த தொழிலெல்லாம் எப்பொழுதும் வளர்ச்சியை நோக்கி போகணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ருத்ராபிஷேகமானது இப்பொழுது சங்கல்பமானது செய்விக்கப்பட்டு அதனை தொடர்ந்து முழுமுதற் கடவுள் மஞ்சள் பிள்ளையார் பூஜையானது செய்விக்கப்பட்டு தொடர்ந்து கலச பூஜை, அதனை தொடர்ந்து சுவாமிக்கு சிவபெருமானுக்கு மகா அபிஷேகமும் மகா ருத்ர ஹோமமும் நடைபெற்று கலசாபிஷேகமான நடைபெற்று அதனை தொடர்ந்து அலங்காரம் புஷ்பார்ச்சனை எல்லாம் செய்விக்கப்பட்டு மகா தீபாராதனை அனைவருக்கும் விபூதி குங்கும அருள் பிரசாதங்கள் எல்லாம் வழங்க உள்ளார்கள். நமது கிராமத்தில் உள்ள அனைத்து அன்பர்களும் திரளாக வந்திருந்து இந்த நடக்கக்கூடிய ருத்ராபிஷேகத்தில் கலந்து கொண்டு எல்லா விதமான செல்வங்களையும் பெற்று இறையருளை பெற வேண்டும் என்பதை கிராமத்தின் சார்பாக அனைவரும் வேண்டி விரும்பி நினைவூட்டி அழைத்து மகிழ்கின்றோம். அனைவரும் வருக, இறையருள் பெறுக. நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா.